அவருடைய தந்தையின் சகோதரர்கள் அல்லாஹின் தூதருடைய பிரச்சாரத்தை தடை செய்யக்கூடியவர்களாக, எதிர்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் நபி அவர்கள் சஞ்சலப்படவில்லை, நபி அவர்கள் பதற்றமடையவில்லை. தொடர்ந்தும் அவர்களுடைய அழைப்பு பணியை மேற்கொண்டார்கள், ஈமானிலே உறுதியாக இருந்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சில இடங்களிலே எங்கட சில சகோதரர்களை பார்க்கலாம், மார்க்க பணியிலே ஈடுபடுவார்கள், பள்ளிவாசலோடு சம்பந்தப்பட்ட பணியிலே ஈடுபடுவார்கள். திடீரென்று அவங்களோட பணிகளை நிறுத்தி விடுவார்கள். கேட்டால் என்னால் தொடர்ந்து செய்ய முடியாது, குடும்பத்தில் எதிர்ப்பு, என்னுடைய மனைவி எதிர்ப்பு, என்னுடைய பிள்ளைகள் எதிர்ப்பு, என்னுடைய ஊர் எதிர்ப்பு, என்னுடைய நண்பர்கள் எதிர்ப்பு, நான் இனிமேல் பள்ளியோடு சம்பந்தப்பட்ட எதுவும் செய்ய மாட்டேன், நான் இனிமேல் அழைப்பு பணியோடு சம்பந்தப்பட்ட எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லை, எல்லாரும் எதிர்க்கிறாங்க என்று செஞ்ச நல்ல பணிகளை விட்டுவிடக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இது ஈமானிய உறுதி அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்களுக்கு வராத எதிர்ப்புகளா? அவர்களுடைய தந்தையின் சகோதரர்கள், சாச்சாமார்கள் முன்னின்று நபி அவர்களை எதிர்த்த போதிலும் சஞ்சலப்படவில்லை, பயப்படவில்லை, தொடர்ந்து தன்னுடைய தஅவா பணியை முன்னெடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுக்கவில்லையா?